ஒரு நிமிஷம் உங்க கூட பேசிக்கலாமா?
தாராளமாக பேசிக்கலாம் சாமி. இதில் பேசுறதுக்கு மூளைக்குதா?
சரிங்க.
ம்.
பின்னால் வீட்டில் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்களா பசங்க?
ஆ. ஆமாம்.
ரெண்டு பசங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்களே, அதில் ஒரு பையனோட அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு பணம் வேணும் சாமி அப்படின்னு கேட்டுட்டே இருக்குது.
ஆமாம். சரி. ஆ.
பணம் அனுப்பு, பணம் அனுப்பு அப்படின்னு கேட்டுட்டே இருக்குது.
ஆ. ஆ.
ஒரு 500 ரூபா அனுப்பு அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்புறம் சரிம்மா சரிம்மான்னு சொல்லிகிட்டு இருக்கிறான்.
ம்.
அப்புறம் அந்த பையன் பணம் அனுப்புகிற வாடும் இல்லை.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சம்சாரம், அந்த பையனோட சம்சாரம் வீட்டுக்கு வாடகை, வீட்டுக்காரரு வாடகை பணம் வாங்க வந்திருக்காங்க, கொடுங்க, இல்லைன்னா அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, 2 நாளாக நடந்துகிட்ருக்குறாங்க, அவங்களுக்கு தெரியாதா?
ம். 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 ம்.
தெரியும், வந்துடுறேன் கொடுக்குறேன்னு சொல்லிடு, நான் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து சொல்லிக்கங்க அப்படிங்க.
ம். ம்.
இல்லை பணம் அனுப்பிடுங்க அப்படின்னு, சரி எப்படி மத்தியானத்துக்குள்ளே அனுப்பிடுறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லிடுறான்.
ம். சரி.
சரின்ட்டு அந்த பையனும் பார்க்குறா, என்னடா ஃபோன் மேலே ஃபோன் வருது அப்படின்ட்டு என்ன பண்ணுறது, அந்த ஓனர்கிட்ட போய் பணம் கேட்குறா.
ம். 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 ம்.
அந்த ஆள் கொடுத்தா தானே, கொடுத்தாதான் இஷ்டம் இருந்தால் செய், இல்லைன்னா வேலையை விட்டு நின்றுக்க அப்படிங்கிறான்.
ம். ம். ம்.
கஷ்டம்தானே.
ஆமாம், கஷ்டம். ஆ.
அப்புறம் என்ன பார்த்துட்டு பக்கத்தில் ஃப்ரெண்டு இந்த அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு பையன் ஒரு 5000 ரூபா நான் தர்றேன், சரி நீ அந்த பையனோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு கொடுக்குறாப்புல.
ம். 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 ம்.
சரி கொடுத்து நீ அம்மாவுக்கு சம்சாரத்துக்கெல்லாம் அனுப்பிடு அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு முன்னாடி அம்மா என்னங்குது, உன் சம்சாரம் சொல்லி கொடுத்துட்டாளா எனக்கு பணம் அனுப்ப வேண்டான்னு சொல்லி இந்த 500 ரூபாய அப்படின்னு அந்த அம்மா கேட்டு, அவனுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, எதாக இருந்தாலும் சம்சாரம் சொல்லி கொடுத்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி.
ம். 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 ம்.
அந்த பையனை என்ன தான் செய்வான், சம்சாரத்துக்கு சொல்லுவானா, அம்மாவுக்கு சொல்லுவானா?
ம். அதான். ம்.
அவள் பணம் கேட்டிருக்கிறா.
ஒன்றும். ம்.
அப்புறம் இந்த 5000 கிடைச்ச முடி பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பணம் தான் வேணும்.
ம். ம். ம்.
இப்போ அதே மாதிரி அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே, ஒயரிங் வேலை, கரண்ட் ஆஃபீஸுக்கு போனது, அது அந்த பாட்டி தாத்தா இருக்காங்கல்ல, கரண்ட் ஆஃபீஸுக்கு போயிருக்கிறாங்க.
ஆமாம். ஆ. ஆ. ஆ.
நடையாக நடக்கிறாங்க. அந்த லைன்மேன் வந்து அந்த கரண்ட்டு வேலையை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த ஒயரிங் வேலை.
ஆ. சரி.
அதை என்னமோ அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றணுமாமா.
ஆ.
அதில் என்ன பண்ணுறாங்க, சரி சரின்னு இழுக்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க.
ஆ. சரி.
அந்த பணம் கொண்டு போய் ஒரு 4000 ரூபாய்க்கு கட்டுறாங்க கரண்ட் ஆஃபீஸில்.
ஆ.
கட்டின பிறகு அப்புறம் இன்னும் எதுக்கோ வந்து இங்கே பார்த்துட்டு அதை மாற்றி வைக்கிறதுக்கு அப்புறம் ஒரு 2500 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்கக்கிட்ட பணம் இல்லை, ஓரி ஏடுறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
2500க்கு 2000 கொடுக்குறாங்க.
சரி.
சரி என்ன பண்ண, கொடுத்தானாகணும்.
ஆமாம்.
அது மாதிரி பணம்னு இருந்தால் தான் எல்லா வேலை, பணம் இல்லைன்னா ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
ம். ஆ.
அந்த பையன் படாத பாடுபட்டுட்டான்.
ம். ஆ.
அந்த ஒயரிங் வேலை செய்கிற பையங்களும் இந்த பெயிண்ட்டு பூசுகிற பசங்களும் பணம் தாம்மா முக்கியமாக வேணும்.
ஆ. ம். ம்.
பணம் இல்லைன்னா இந்த காலத்தில் யாரும் மதிக்க மாட்டாங்க.
ம்.
வீட்லேயே இப்படித்தான் பணம் தான் வேணுமா இருக்குது.
ம். ம்.
இதுக்கு தான் அந்த நாய் படாத பாடு படுறோம் பணத்துக்காக.
ம். ம்.
ஒரு வேளை சாப்பிட்டு சாப்பிடாம என்ன இது பண்ணுறோம்.
ம்.
ஆனால் வேலைக்கு வந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை. இப்படி பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க சீக்கிரம் எங்களுக்கு அப்படின்னு பசங்க சொல்கிறத பார்த்தா கஷ்டமாக தான் இருக்குது.
ம். ம். இதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, அந்த மாதிரி இப்போ பணம் கொடுத்தா தான் வேலையாகுது.
ம்.
லஞ்சம் வாங்கிக்கிறாங்க.
எதுக்குமே பணம் தான், பணம் தான், பணம் தான், பணம் தான், பணம் தான்.
பணம் தான் வேணுமா இருக்குது. ஆமாம்.